பிரான்சில் நூற்றுக்கணக்கான நுகர்வோரை பாதித்த பாரிய நேரடி பற்று மோசடி சம்பவத்தை மார்சேய் வழக்கறிஞர் அலுவலகம் வெளிப்படுத்தியுள்ளது. இந்த மோசடியில் பாதிக்கப்பட்டவர்கள் கணக்கிலிருந்து மாதந்தோறும் தானாக பணம் கழிக்கப்பட்டதாக கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து விசாரணை தொடங்கப்பட்டது. தற்போது பாதிக்கப்பட்டவர்களுக்காக மேல்முறையீட்டு நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டுள்ளன. இந்த வழக்கின் மைய குற்றவாளி என கருதப்படும் CSB நிறுவனத்தின் இயக்குநர் கடந்த ஜூன் 17ஆம் தேதியன்று கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவருக்கு எதிராக மோசடி, நிதி மோசடி மற்றும் ஏமாற்றும் வணிக நடைமுறைகள் ஆகிய குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக மார்ச் மாதம் தொடங்கிய விசாரணையின் ஒரு பகுதியாக இந்த கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. விசாரணையில் காப்பீட்டு ஒப்பந்தம் எனும் பெயரில் நுகர்வோரிடமிருந்து மாதம் 3.99 யூரோ என்பது போல தொடர்ச்சியாக பணம் அறவிடப்பட்டுள்ளது. இது கையடக்க தொலைபேசிகளில் காப்பீடு வழங்கும் ஒப்பந்தம் என தெரிவிக்கப்பட்டாலும் நுகர்வோருக்கு எவ்விதமான இழப்பீடும் வழங்கப்படவில்லை. CSB நிறுவனம் பல்வேறு பெயர்களில் தவறான நேரடி பற்று ஆணைகளை உருவாக்கி வங்கிக் கணக்குகளில் இருந்து பணம் பறித்ததாக கூறப்படுகிறது. மொத்தமாக 2020ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் 2025ஆம் ஆண்டு ஜூன் 17ஆம் தேதி வரை இந்த மோசடியில் 7 மில்லியன் யூரோவுக்கும் அதிகமான சேதம் ஏற்பட்டுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது.